Hello friends, welcome back Varahi Palan channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான மாத ராசி பலன் தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ 2025 விஸ்வாச வருடமானது பிறந்து நடந்துட்டுருக்குங்க. இந்த வருடத்துல முதல் மாதமாக வருவது சித்திரை மாதம்தான். ஸோ சித்திரை மாதத்தில் கிரகநிலைகள் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலா ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த சித்திரை மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கு கிரகநிலைகளோட அடிப்படையில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த சித்திரை மாத ராசி பலன் உங்களோட ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ சித்திரை மாதம் இந்த 2025 மிகவும் ஒரு எச்சரிக்கையான மாதமாக இருக்கும் என்பது கிரகநிலைகள் மூலியமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகநிலைகள் காரணமாக எல்லா ராசிக்காரங்களும் மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் பர்டிகுலராக சில ராசிக்காரங்க சவால்கள் சந்திக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது உங்களோட ராசிக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா என்பதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. சூரிய பகவான் வந்து மேச ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு நாள் தான் சித்திரை மாதம் என்று அழைக்கப்படுது. இது ஆக்சுவலி ஏப்ரல் 14ஆம் தேதியே நடந்துருச்சு. அன்று அதிகாலை 3:21 மணிக்கு மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிட்டாரு. பயிற்சி ஆகினது மட்டும் இல்லாமல் அங்கே உச்சமும் அடைந்துட்டாரு. அதனால் அடுத்த ஒரு மாத காலம் உங்கள் ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில் பல விதத்தில் மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கு சாதகமற்றதாகவும் இருக்கலாம், சவால்களாகவும் இருக்கலாம். அது உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு எப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. நவக்கிரகங்களுடைய தலைவனாக சூரிய பகவான் கருதப்படுறாரு. அவர் வந்து இந்த மாதிரி மாறுறது இந்த சித்திரை மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் வெற்றி பெற கடின உழைப்பானது தேவைப்படும். எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கிறது தாமதம் ஏற்படும். ஸோ உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணுங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு துலா ராசி வந்து சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு வேகமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த தடைகளை வந்து சந்திக்க நேரிடும். எடுக்கக்கூடிய முயற்சி இழுபறியாக மாறும். தொழில் நடக்குமா நடக்காதா என்ற அச்சமும் சிலருக்கு வரலாம். ஆனால் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய நிலையை ஏப்ரல் 24 வரை 6வது இடத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய ராகு உருவாக்குவார். முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வார். எதிரிகளை நண்பர்களாக மாற்றுவார். குரு பார்வை குடும்பஸ்தானத்துக்கு உண்டாகிறதுனால குடும்பத்தில் நிம்மதியானது இருக்கும். எதிர்பார்த்த பணமானது வரும். விரைய செலவு ஏற்பட்டாலும் அது அவசியமானதாக இருக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மாதத்தின் முற்பகுதியில் சிலர் புதிய இடம் வீடு வாங்குவீங்க. மாணவர்கள் உங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளுடைய கல்வி, வேலை, திருமணம் என செலவு உண்டாகும். கணவன் மனைவிக்குள் உண்டான சங்கட விலகும். ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவீங்க. குடும்ப நலனில் அக்கறையானது அதிகரிக்கும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவது அவசியம். தொழில் புரிவோருடைய பணியாளர்களை அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தான் இந்த மாதம் பெறுவீங்க என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இந்த மாதம் ஏப்ரல் 29. அதிர்ஷ்ட நாள் வந்து ஏப்ரல் 15, 18, 24, 27. மேலே வந்து 6, 9. அப்புறம் பரிகாரம் என்னன்னா நீங்கள் அனுமனை வழிபாடு செய்யணும். இந்த மாதம் அனுமனை வழிபாடு செய்து வந்தீங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு பல உண்டாகுங்க. அப்புறம் சுவாதியில் பிறந்த துலா ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு தனக்கென தனிப்பாதை அமைத்து முன்னேறக்கூடிய உங்களுக்கு சித்திர கவனமாக செயல்பட வேண்டிய மாதம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏப்ரல் 26 வரை ராகு உங்களை பாதுகாப்பார். நிலைமைகளை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு துணிச்சலோடு செயல்பட வைப்பார். இழுப்பறியாக இருந்த வேலைகளை முடித்து தருவார். வழக்கில் வெற்றியானது அருள்வார். அதன் பின் ராகு 5வது இடத்திற்கு செல்வதால் அவர் வழங்கிய யோக பலன் மாறும். அதே நாளில் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடியதுனால வீண் செலவு, அலைச்சல், உடல் பாதிப்பு, மனசோர்வு வழங்கி வந்த கேது லாபஸ்தானத்திற்கு செல்றதுனால செலவு கட்டுப்படும். அப்புறம் செல்வாக்கானது உயரும், வரவானது அதிகரிக்கும். மனதில் கூட புதிய நம்பிக்கையானது உண்டாகும். தைரியமாக செயல்படக்கூடிய சூழலானது அமையும். அப்புறம் சித்திரை மாதம் முழுவதும் 7ல் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். வியாபாரிகள் தொழிலை விரிவுபடுத்த வெளியூரில் முகாமிடுவதெல்லாம் உங்களுக்கு அமையும். சிலர்லாம் வெளியூர் சென்று வசிக்கக்கூடிய நிலை உண்டாகும். 5வது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனியோடு ஏப்ரல் 26 முதல் ராகுவும் இணையிறதுனால குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை கொள்வது அவசியம். பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை தோன்றும். சிலருக்கு எதிர்மறை பலன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதிலும் நிதான அவசியம். தொழிலில் கூடுதல் கவனம் தேவை. பங்கு வர்த்தகத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கலைஞர்கள் கல்வியாளர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். மாணவர்கள் விடாமுயற்சினால் உயர்கல்வியை எட்டுவீங்க. விவசாயிகள் விளைச்சலில் கவனம் செலுத்துவது அவசியம். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. பணியாளர்கள் அரசியல்வாதிகளுக்கு நெருக்கடி ஏற்படும். அதனால் உங்களோட நட்சத்திரக்காரங்க ஜாக்கிரதையாக இருக்கிறது இந்த மாதம் அவசியம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஏப்ரல் 30, அதிர்ஷ்ட நாள் வந்து ஏப்ரல் 15, 22, 24, மேலே வந்து 4, 6, 13. அப்புறம் பரிகாரம் என்னென்னா பிரத்யங்கரா வழிபாடு செய்யணும். அதை நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் பிரார்த்தனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைவேறும். அப்புறம் விசாக 1, 2, 3 பாதங்களில் பிறந்த துலா ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு அர்த்தம் தெரிந்து வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய மாதம். குரு பகவான் எட்டில் சஞ்சாரம் செய்கிறதுனால செயல்களில் குழப்பம் இருக்கும். அவருடைய பார்வை 12, 2, 4ஆம் இடங்களுக்கு உண்டாகிறதுனால விரைய செலவு ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும். எதிர்பார்த்த பணம் வரும். மனம் விரும்புவதை நடத்தி கொள்ள முடியும். இந்த நேரத்தில் சூரியன் 7ல் சஞ்சரித்து ராசியை பார்க்கறதுனால உடல்நிலையில் சங்கடங்கள் தோன்றும். குடும்பத்தில் வீண் பிரச்சனை உண்டாகலாம். அதில் கவனமாக இருக்கணும். அப்புறம் ஏப்ரல் 30 வரை புதனுடைய ஜாதகத்தில் கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். விரும்பிய இடத்தை வாங்க முடியும். கேட்ட இடத்துல இருந்து பணம் கிடைக்கும். ஏப்ரல் 26 முதல் கேது லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால பணவரவு அதிகரிக்கும். செலவு கட்டுப்படும். மே 11 முதல் குரு பாகிஸ்தானத்தில் இருப்பதால் சங்கடங்கள் விலகும். செல்வாக்கு வந்து உயரும். நினைத்ததை நடத்தி வைக்க முடியும். மாணவர்கள் கூட உங்களுடைய படிப்பில் முன்னேறுவீங்க. வியாபாரிகள் உங்களுடைய செயலில் ஈடுபடும் முன் விளைவு பற்றி யோசிப்பது அவசியம். அரசு பணியாளர்கள் அதிகார வரம்பை மீறுவதை தவிருங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த இடம் பணிமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ எச்சரிக்கை ஒரு பக்கம் அவசியம். ஸோ எச்சரிக்கையோடு இருந்தீங்கன்னா நீங்கள் நினச்சது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஓரளவு வந்து உங்களுக்கு சமாளிக்க முடியும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த மாதம் ஏப்ரல் 30, மே 1. அதிர்ஷ்ட நாள் வந்து ஏப்ரல் 15, 21, 24, மேலே 3, 6, 12. அப்புறம் பரிகாரமாக நீங்கள் பண்ண வேண்டியது நவக்கிரக குரு பகவானை வழிபாடு செய்து வலம் வர்றது தான். இதை நீங்கள் செய்தீங்கன்னா வளம் உங்களுக்கு உண்டாகும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ துலா ராசியில் பிறந்த உங்களோட ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே அப்டேட்டோடு தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.